ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் லைவ் ஸ்ட்ரீமில் நடந்துச்சு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த வீடியோவில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்வதி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காலங்காத்தாலே குளிச்சு ரெடியாக இருந்த பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா வாடா அடித்து பண்ணுவோண்டா, பெர்ஃபார்ம் பண்ணுவோண்டா அப்படின்ற மாதிரி இறங்கி பிக் பாஸ் வீட்டை ஒரு கதி பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ லக்ஸரி ஹவுஸில் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறப்ப சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ பார்வதி வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. ஸோ சிக்கனுக்கு எங்களுக்கு ப்ரோட்டீன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த சாம்பார் நான் சாப்பிட்றேன், ஏதோ ஒன்று செய்கிறீங்களோ சாப்பிட்றேன், ஆனால் பொரியல் வந்து எனக்கு உருளைக்கிழங்கு இல்லை ப்ரொக்கோலி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேணும், ஹை ப்ரோட்டீன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் கதற விடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கனி இருக்காங்கல்ல, அந்த கனியையும் போய் ஸ்ட்ரைட்டாக கேட்டுட்டாங்க. என்னங்க ஏதோ வத்தல் பண்ணுறேன், நீங்கள் ஒரு வெங்காயம் வரல, வத்தல் பண்ணுறீங்களா இல்லையா, இல்லை சாரி கேட்குறீங்களா உப்பு போடுறதுக்குன்னு கேட்டேன். நான் போடுறது சாரி நான் கேட்க மாட்டேன் அப்படின்றாங்க. சாரி கேட்க மாட்டீங்களா, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறப்ப சல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அங்கேருந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே கனிக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஏய் என்ன சொல்கிறேன், நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சபரிகிட்ட கேட்குறாங்க. சபரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப சபரி அதெல்லாம் வேணாங்க மன்னிப்புலாம் கேட்காதீங்கன்னு சொல்லி விட்டாரு. ஸோ அங்கேருந்து திரும்பி வெளியே வந்துட்டு அவங்க இருக்கும்பொழுது சபரியை பிடிச்சிடுறாங்க பார்வதி. என்ன சபரி, என்னங்க நீங்கள் உப்பு போட்டேன்றீங்க? ஆமாங்க அது ஓகேங்க, பட் சாரிலாம் கேட்க முடியாதுங்க அதுன்ட்டு அவங்க வந்து பாவலா காட்டிட்டு இந்த சைடு பார்வதியும் பாவலா காட்டிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் உப்பு இஷ்யூ தப்ப தன்னுடைய தவறை இரண்டு பேரும் வந்து உணரவில்லை, சபரியும் சரி கனியும் சரி. இது வந்து மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்மார்ட்டான பிளேயர் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் கரெக்டு தான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எவன் தின்னா எனக்கு என்ன உப்பு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுட்டானுங்க. இப்போ வடகம் வராது. உடனே என்ன பண்ணுறானுங்க, அந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் மாவரைச்சி நல்லா இட்லி ஊற்றி திம்போமா அப்படின்ற மாதிரி தான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபுட்டு கடிச்சிக்கிறானுங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி பாத்ரூம் சைடு போனோம்னா பயமாக இருக்குது. இவங்க எல்லாம் உட்காந்து ஆம்பளைங்களோட பொம்பளைங்க வந்து வருந்திக்கிட்டு வராளுங்க, வாடா அப்படின்றா நம்ம அரோரா. இந்த சைடு வந்து நீ வாடா அப்படின்னு சொல்லி ஆதிரை கூப்பிட்றா. பயமாக இருக்குது பிக் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குன்னு வைங்களேன். பட் என்னதான் இருந்தாலும் கண்டென்ட் பண்ணுறேன்ற பேரில் இவங்க பண்ணுற கண்டென்ட் வந்து கிரிஞ்சி கண்டென்ட் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஃபைட் கண்டென்ட் கேள்விப்பட்டிருக்கீங்க, லவ் கண்டென்ட் கூட கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனால் லஸ்ட் கண்டென்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இந்த பிக் பாஸோடைய உதாரணம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் அந்த அளவுக்கு இருக்குது. சரி, பார்வதியை பற்றி கனி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க இவ சொன்ன உடனே. ஏன்னா இவ வந்து ஓப்பனாக சொல்லிட்டா எனக்கு வந்து ப்ரோட்டீன் வேணும், எனக்கு ப்ரோட்டீன் வேணும் டாட் அப்படின்ட்டா. எதுனாலும் ஓகே, அவங்க இருக்கிறதே ப்ரொக்கோலி பன்னீர் கொஞ்சம் இருக்குன்னாங்க, அப்புறம் கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது அப்படின்ட்டாங்க. சரி ஓகே ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க, எல்லாத்தையும் போட்டு தக்காளியை போட்டு சும்மா அடிச்சு கொடு அப்படின்ட்டா. பார்வதி வந்து எல்லாத்தையும் போட்டு அடிச்சு கொடுவா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து புலம்ப, இந்த சைடு கனி வந்து எப்பா நாமளே ஒரு சாம்பார் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் காய் இல்லாமல், இவங்க என்ன ஓவரா அடி பண்ணிட்டு இருக்காங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பற்றி நம்ம டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சரி என்ன பண்ண முடியும், நீங்கள் லக்ஸரி ஹவுஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியல. லக்ஸரி ஹவுஸ் இருக்கிறவன் என்னன்னு கேட்டாலும் அது கொடுத்து தான் நீ ஆகணும் அப்படிங்கிறது கூட பேசிக் புரிதல் கூட இல்லாமல் இந்த வீட்டில் கனி சபரி எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான்டா கேம் அப்படிங்கிறது தான். சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த அரோராவும் பார்வதி வெளியே போயிட்டு பாய்ஸ்க்கு நம்ம ஒரு மார்க் போடலாம், என்ன மார்க் போடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. ஸோ என்ன மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா 3.5, 5.5, 10.5, 7.5 அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு ஆளுக்கு கொடுக்குறாங்க. கமருதீன் வந்து இப்படி இருக்கான், அவன் வந்து அப்படி இருக்கான், இவன் வந்து இப்படி இருக்கான், எனக்கு லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையோ பேசிகிட்டு இருக்காளுங்க. டேய் என்னடா இது, என்னடா பிக் பாஸுக்கு வந்த உச்சக்கட்ட சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வேறு கண்டென்ட்டே உங்களுக்கு கிடைக்கலையாடா, இந்த கண்டென்ட்டை வச்சு அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி. It's okay பசங்களை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து வந்து துஷார் வந்து பொண்ணுங்களை பற்றி மார்க் போடுவான் போல தெரியுது. இவன் எதுக்கு உட்காந்துருக்கான் அப்படின்றது தெரியல துஷார். அப்புறம் கமருதீன் எல்லாத்தையும் வச்சு மார்க் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுவும் பார்வதிக்கு வந்து சபரி மேலே ஒரு க்ரஷ் தான், அதனால் வந்து கம்மியாக மார்க் போட மாட்டேன், கொஞ்சம் அதிகமாக போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்னத்தை பண்ண அம்மா, என்னத்தை பண்ண, இந்த பிக் பாஸ் கேடு கெட்டத்தனமாக இருக்கு. அவ்வளோதான், வேற என்ன பாடுறது அப்படிங்கிறது தான். ஸோ இதோட வந்து இன்னைக்கு லைவ்ல ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் இவ்வளோ தான். ஸோ பார்வதி ஆட ஆரம்பிச்சிட்டா, அதுவும் நல்லா சலங்கையை கட்டி திங்கு திங்குன்னு ஆட ஆரம்பிச்சிட்டா. எப்படி திங்கு திங்குன்னு ஆட ஆரம்பிச்சிட்டா. ஓகே, இப்போ நம்ம ஓட்டிங் பற்றி வருவோம். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் மக்கள் தீர்ப்பா இல்லை விஜய் டிவி புஷ் பண்ணுற கேண்டிடேட்டா அப்படிங்கிறதுக்கு மக்கள் செருப்படி பதிலடி கொடுத்துருக்காங்க. யார் அப்படிங்கிறது நான் உங்களுக்கே தெரியும், அதை யாரை சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். It's none other than என் தானைய தலைவன் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் லீடில் இருக்கேன் அஃபீஷியலில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அஃபீஷியலில் திவாகர் லீடிங்கு, அப்போ யார் இரண்டாம் இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற யார், நம்ம ரியோ தான். ரியோன்றேன், நம்ம சபரி தான் அப்படின்ற மாதிரி மக்கள் ஓட்டு முன்னாடி சபரியுடைய பாச்சா பழிக்காது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆர்கானிக் ஓட்டுக்கும் அடுத்து இருக்க ஓட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, இதுதான்டா திவாகருடைய பவர் அப்படின்ற மாதிரி. திவாகர் கூட இன்னும் சில நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபன் காம்போ ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் இப்போ வினோத்தையும் திவாகருடைய ஃபேன்ஸ் நாமினேஷன் வந்தால் காப்பாற்றுவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா இருக்கு, அவங்களுக்கு தேவை ஃபன்னு தான். மக்கள் வந்து இந்த சீசன் வந்து திவாகருக்கு டைட்டில் கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க போல தெரியுது. ஏன்னா வேற யாரும் தகுதி இல்லைங்க, தகுதியற்ற நபர்களாக ஒருவர் கூட உள்ள வந்து எல்லாரும் தகுதியற்ற நபர்களாக இருக்கோம், தகுதி உள்ளவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறது வேதனை அளிக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது யாருக்கு ஓட் பண்ணுவாங்க? மேபி ஒயில்டு கார்டு ஒரு 5-6 பேர் வந்தாங்கன்னா மேபி அதுலேருந்து எவனாவது ஒருத்தர் நல்லதாக வந்தாங்கன்னா போகலாம் அப்படின்ற மாதிரி தான் சூழ்நிலைகள் இருக்கிறது. என்ன பண்ணிட்டானுங்க, என்ன பண்ணி கிழிச்சிட்டானுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கணும், கரெக்டாக? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
இன்னொரு பக்கம் திவாகர் அடிச்சு நகர்த்துறாரு. கிட்டத்தட்ட சபரியோட 10,000 ஓட்டு அன்அஃபிஷியலே அதிகம். அஃபிஷியலில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தூக்கி திம்சம் பண்ணுறாராம், லட்சக்கணக்கு ஓட்டு தாண்டி போயிட்டு இருக்குன்றாங்க. ரெண்டாவது இடம் சபரி, மூணாவது இடம் பாரு. பாருவும் சும்மா ஏறி அடிச்சு வரா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ நாலாவது இடத்துல கம்பல்சரி வந்துட்டான் அஃபீஷியலில், அன்அஃபீஷியல் உண்மையாயிடுச்சு. நேற்று அஞ்சாவது இடத்துல இருந்தால் இன்னைக்கு நாலாவது இடம். ரம்யாவுக்கு ஓட்டு கீழே போயிட்டே இருக்குது, குறைந்து விட்டது அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த எஃப்ஜே பையன் இருக்கான் பாருங்களேன், ஐயோ யோ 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எஃப்ஜே அரோரா அந்த மாதிரி கேட்டகரிலாம் வந்து முத்தம் கொடுத்து கேடு கட்டத்தனம் பண்ணி அப்படி தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்குங்க. இல்லாட்டி இதுங்களுக்கு இந்த ஓட்டெலாம் வரவே வராது. யோசிச்சு பாருங்கள். அடுத்து கெமி, அப்புறம் அப்சரா. கெமி 20,000 ஓட்டு, அப்சரா 10 20,000 ஓட்டு, அவ்வளோதான். ஸோ அப்சரா ஒடிஞ்சிட்டாங்க, அவ்வளோதான். இந்த வாரம் சொல்லிட்டாங்க போல, அம்மா நீ எலிமினேட் ஆக போகிறோமா அப்படின்ட்டு. அதான் உட்காந்து அழுதுட்டு இருக்குது நேற்று, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு. மேபி இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் இந்த வாரம் நீதாம்மா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்சரா இந்த வாரம் எலிமினேட்டுங்கிறது உறுதியான தகவல். நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப கீழே போயிடுச்சு. கிட்டத்தட்ட 1000 ஓட்டு கெமி வந்து தாண்டிட்டா. ஸோ கெமியை கண்டிப்பாக தூக்க மாட்டானுங்க, அப்சரா தான் பலிகடா. எஃப்ஜே நான் டெல்லி இது ஆவான்னு நினச்சேன். பட் எஃப்ஜே கிஸ்ஸாக போடுறான், ஹக்கை போடுறான். பட் அவன் கொஞ்சம் ஓரளவுக்கு பக்காவாக தான் இருக்கான். இந்த ஆதிரை தான் உள்ளே வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறது. அவன் ஆதிரையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சாலே கேம் நல்லா இருக்குங்கிறது தான். அதே மாதிரி இந்த அரோரா துஷாரை கொஞ்சம் நிப்பாட்டினாலும் இவரும் கொஞ்சம் ஓட்டு வாங்குவாங்கிறது. கெமி இன்னும் கொஞ்சம் ப்ரூவ் பண்ணணும். சும்மா உட்காந்து நான் டாஸ்க் பீஸ்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்க முடியாது, ப்ரூவ் பண்ணணும். அவருக்கு அதான் ஓட்டு. ரம்யா ஐயோயோ ரெண்டு பக்கம் ஒரு குத்து வடிவேல் காமெடி மாதிரி வந்துட்டு இருக்கு. அதனால் அது கொஞ்சம் மாற்றிக்கணும். கமருதீன் வந்து ஏற்கனவே அவனை விஜய் டிவிலே இருந்தே நீ இதை பண்ணுன்ட்டாங்களாம். பேட் காய் ஸ்கிரிப்ட் அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டாங்க போல தெரியுது. இதெல்லாம் என்னடா எச்சத்தனமா இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் என்ன, பார்வதி வாயை கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பேசுகிறத அடக்கினா நல்லாயிருக்கும். சபரி எல்லா இடத்துலையும் ஆக்டிங் பண்ணாதடா, அவ்வளோதான். திவாகர் எல்லா இடத்துலையும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கடா அப்படின்றதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்லணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். ஆனால் ஒன்றுடா, இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் இதழ் முத்தம், படுக்கையறை காட்சிகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட 18+ கண்டென்ட் லோடிங் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.